Jai Varahi, Jai Jai Varahi. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவை வணங்கிதானே உன்னுடைய ராசி என்ன என்பதை தொட்டாய். ராசி என்றாலே நல்லது என்றுதானே அர்த்தம். இதோ நீ இப்போது என்ன ராசியை மனதில் நினைத்து கொண்டு என்னை தொட்டாயோ அதன்படி உனக்கான நல்ல நேரம் இப்போது தொடங்கிவிட்டது. மற்றவர்கள் ஆயிரம் சொல்லட்டும், உனக்கு நேரம் சரியில்லை, ராசி சரியில்லை, ஜாதகம் சரியில்லை என யார் எதை சொல்லி உன்னை குழப்பினாலும் நீ கவலை கொள்ளாதே. உன் தலைவிதியையும் மாற்றி உன் ஜாதக கோளாறுகளையும் சரி செய்து உனக்கான எல்லா பெயர்ச்சிகளையும், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எதுவாக இருந்தாலும் அத்தனையையும் சரி செய்யக்கூடிய தாயாக, சக்தி மாதாவாக இந்த வராகி நானே உன்னை தேடி வந்துவிட்டேன். உன் மனதில் உள்ளதையெல்லாம் உள்ளபடி நான் சொல்லட்டுமா? வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்களை இழந்து போய் இப்போது மனவேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இருந்தாலும் மீண்டும் உன் வாழ்வில் ஒரு நல்லது நடக்கும், நல்ல வழி பிறக்கும் என நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட நம்பிக்கையும் துணிவும் உனக்குள் இருக்கும்போது நீ தோற்று போகும்படி நான் விடமாட்டேன். நிச்சயமாய் நீ எதிர்பார்த்த வெற்றியை உன் வாழ்வில் நான் வரவழைப்பேன். உனக்கான சந்தோஷமும் அளவில்லாமல் இப்போது உன்னிடமே வந்து சேரப்போகிறது. நீ நினைப்பதையெல்லாம் எழுதுவதற்கு இந்த வராகியம்மா ஒரு சாதாரண காகிதம் கிடையாது. நான் நினைப்பதை தான் உன் வாழ்வில் நடத்தி கொடுப்பேன். ஆம் என் செல்லமே, வெறும் சாதாரண காகிதத்தில் எழுதிய உன்னுடைய ஜாதகத்தை வைத்து ராசிப்படி இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என தவறாக நினைத்து பயப்பட்டு கொண்டே வாழாதே. எதை எப்போது எப்படி உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என நான் முடிவெடுத்து விட்டேன். உன் ராசிப்படி இப்போது உன் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த வராகி அம்மா நான் சொல்கிறேன். மற்றவர்கள் எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டு வியக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றிவிட்டேன். இனிமேல் நீ பயப்படும்படி உன் வாழ்க்கை இருக்காது என் செல்லமே. மற்றவர்களுக்கு பயன்படும்படியும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கும் நீ உன் வாழ்க்கையை சிறப்பாய் வாழப்போகிறாய். அதிக கோபம் உனக்குள் இருப்பது எனக்கு தெரியும். ஆனால் எதற்கெடுத்தாலும் எரிச்சல் ஏன் படுகிறாய்? எரிச்சலும் கோபமும் தேவையில்லாத விஷயங்கள் தானே. நீ மிகவும் நேர்மையோடு இருப்பதால் யாராவது பொய் சொன்னாலும் ஏமாற்றினாலும் உனக்கு கோபம் வருகிறது. அதனால் தானே பொறுக்க முடியாமல் பொங்கி எழுகிறாய். யார் உனக்கு உதவி செய்தாலும் சரி, ஒருபோதும் யாருக்கும் துரோகம் செய்யக்கூடிய ஆளாக நீ இருக்காதே. இப்போது உன் ராசிப்படி உனக்கான நல்ல நேரத்தை நானே துவங்கி வைத்து விட்டேன். இனிமேல் நீ செய்த பாவங்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு கடந்து போகும். இனி உன் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்து கொண்டு உனக்கான விஷயத்தை நடத்தி கொடுக்கப் போகிறது. இதுநாள் வரையிலும் சிலவற்றை சந்தோஷங்களாய் அனுபவித்தாய், சிலவற்றை சங்கடங்களாய் அனுபவித்தாய். ஆனால் இனிமேல் உன் வாழ்வில் எல்லாமே சந்தோஷ நிகழ்வுகளாக மட்டும்தான் இருக்கப் போகிறது. உனக்கான உதவிகளை செய்த மனிதர்கள் அதற்குரிய நன்மைகளை பெறுவார்கள். நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஆளாக முழுவதுமாக மாறப்போகிறாய் என் செல்லமே.
ஏற்றுக்கொள்ளக்கூடியாத சில மாற்றங்கள் வரும்போது தானே உனக்கு ஏமாற்றம் கிடைக்கிறது. அதாவது ஒரு சில விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்கும்போது அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது உன் மனம். ஆனால் வேறு வழி இல்லாமல் அதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய கட்டாயத்தால் ஏமாற்றத்தோடும் வருத்தத்தோடும் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து வருகிறாய். என் அன்பு செல்லமே, இப்போது நடப்பது எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே. மற்றவர்கள் விஷயத்தில் நீ போய் கருத்து சொல்ல நினைத்தால் அது உனக்கே எதிர்வினையாக மாறிவிடும். யாருக்கும் நீ எந்த அறிவுரையும் சொல்ல வேண்டாம். உன் வாழ்க்கையில் வழிகாட்டுதலாக, மாறுதலாக, முன்னேற்றமாக இந்த வராகி நான் இருக்கப் போகிறேன். இனிமேல் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீ உன்னை நியாயப்படுத்திக் கொள்வதற்கும் நீ செய்ததுதான் சரி என்று சொல்வதற்காகவும் மற்றவர்களை ஒருபோதும் காயப்படுத்தி பார்க்காதே. மற்றவர்கள் உனக்கு நல்லது செய்கிறார்களோ இல்லையோ, நீ யாருக்கும் கெடுதலை செய்து விடாதே என் செல்லமே. உன்னை விரும்பக்கூடிய மனிதர்களுக்காக நீ வாழ பழகு. உன்னை விரும்பாமல் விட்டுவிட்டு போனவர்களும் உன்னை வேண்டாம் என்ற வெறுத்து ஒதுக்குபவர்களும் யாராக இருந்தாலும் சற்றும் அதை பற்றி யோசிக்காமல் அவர்களை விட்டு விலகிவிடு. நீ காத்திருந்து ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் இப்போது உனக்கு கிடைக்கும்படி உன் தலைவிதியை நான் மாற்றி எழுதிவிட்டேன். இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்ட உனக்கு இனி எல்லாமே நீ நினைத்தது போல்தான் நடக்கப் போகிறது. உன் நிலைமையை பற்றி யோசித்து யோசித்து தானே நிம்மதியில்லாமல் வருந்தி வாடுகிறாய். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் என நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். அளவுக்கு மேல் ஆசைப்பட்டு உள்ளதும் நிலைக்காமல் போகாத அளவிற்கு பார்த்துக்கொள். உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ எப்போதும் நேர்மையாக இருந்தால் போதும். எல்லா தீங்குகளிலிருந்தும் அதுவே உன்னை காப்பாற்றிவிடும் என் செல்லமே. மற்றவர்களை ஏமாற்றிவிட்டு நீ சந்தோஷமாய் வாழலாம் என்று மட்டும் யோசிக்காதே. ஏனெனில் இன்று நீ மற்றவர்களுக்கு செய்வது நாளை உனக்கும் வரும். மற்றவர்கள் பட்ட கஷ்டம் நாளை உன் வாழ்வில் வந்தால் உனக்கும் துன்ப நிலை வந்துவிடும் என்பதை மறவாதே. சில நேரங்களில் ஒரு சிலர் மீது நீ கண்மூடித்தனமாய் நம்பிக்கை வைத்து ஏமாந்து போகிறாய். ஆனால் கடைசியில் அது உன்னை கண்ணீர் விடவும் வைத்து விடுகிறதல்லவா? யார் மீது அன்பு வைத்தாலும் சரி, நம்பிக்கை வைத்தாலும் சரி, அளவோடு இருக்கும்படி பார்த்துக்கொள். அழுக்காய் இருப்பது அவமானம் கிடையாது. ஆனால் அடுத்தவரை ஏமாற்றி பிழைப்பதென்பது அவமானம். அதே போல்தான் மன கஷ்டத்தோடும் வருத்தத்தோடும் வாழ்க்கையை வாழ்வதென்பது சாதாரணம் கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் மற்றவர்கள் மனதில் துன்பத்தை வரவழைக்கக்கூடிய மனிதன் என்பவன் நிச்சயம் பாவங்களை செய்பவன்தான். எனது அன்பு குழந்தையே, நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த வராகி தாய்க்கு உண்மையான நேர்மையான பிள்ளையாய் நடந்து கொள். இன்றைய நாள் உனக்கு நல்ல நாளாக இருக்கும் என நம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் சரியாய் நீ பயன்படுத்தி கொண்டால் நாளைய நாள் என்பது தானாகவே உனக்கு சிறப்பானதாக மாறிவிடும். இன்றைய நாளை பயன்படுத்தி அனுபவிக்க தெரியாதவன்தான் நாளை என்ன நடக்குமோ எது நடக்குமோ என நினைத்து கொண்டே இருப்பான். உன் ராசிப்படி இனிமேல் உனக்கு நடக்கப் போவதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கப் போகிறது. காலம் என்பது கண்ணீரை மட்டுமல்ல, காயத்தையும் மாற்றும் என கேள்விப்பட்டிருப்பாய்தானே. உன் காயத்தை மட்டுமல்ல, உன் மனதில் இருக்கும் கேள்விகளையும் குழப்பங்களையும் கூட மாற்றி சரி செய்து உன் வாழ்க்கைக்கான நல்வழியை காட்ட இந்த வராகி நான் வந்துவிட்டேன். ஒரு மனிதன் கெட்டவன் என்பதை அவனுடன் பழகி பார்க்கும் வந்துதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது கிடையாது. ஒருவன் பேசும்போதும் அவனது செயலையும் வைத்தே யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம் தானே. நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்தால் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை இந்த வராகி தாய் நான் நடத்தி கொடுத்து விடுவேன். ஏனெனில் நீ அந்த அளவிற்கு என் மீது பக்தியோடு இருக்கிறாய் தானே. உன்னை விட்டு விலகி போனவர்களும் விலக்கி வைத்தவர்களும் தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்து காட்டுவேன். உன்னை தூற்றியவர்களெல்லாம் போற்றி பேசும்படி நான் அற்புதங்களை நிகழ்த்ததான் போகிறேன். நீ ஒருபோதும் யார் மீதும் அதிக பாசம் வைக்காதே. ஏனெனில் கடைசியில் அவர்களே உனக்கு கஷ்டத்தை கொடுப்பவர்களாக மாறி போவார்கள். உன் குழப்பங்களோடே வாழ்ந்து கொண்டிருக்காமல் எல்லா விஷயத்திற்கும் முடிவை நான் தருவேன் என என்னை நம்பி நீ வாழ ஆரம்பி என் செல்லமே. பொய்யாய் பேசி போலியாய் நடித்து நல்லவன் என்ற பெயரை நீ பெற்றுதான் ஆக வேண்டுமா? அதற்கு பதிலாக வெளிப்படையாய் உன் மனதில் பட்டதையெல்லாம் பேசி கெட்டவன் என நினைத்தாலும் பரவாயில்லை என வாழ ஆரம்பி. உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாய் நடப்பதற்கு இந்த வராகியம்மா நான் துணையாய் நிற்பேன். தூய்மையான அன்புதானே எப்போதும் நிலைத்திருக்கும். நீயும் எல்லாரிடமும் அன்போடும் பண்போடும் நடந்து கொள்.